''என்னங்க, தரகர் சதாசிவம் 10 மணிக்கு வாரணுன்னு சொன்னவர், இன்னும் ஆளை காண இல்லை. போய் அவரை ஒருக்கா சந்திச்சு கொண்டு வாங்கோவன்'' என மனைவி கமலம் சொன்னது பொன்னம்பலத்தின் காதில் விழவில்லை. அவர் அன்றைய நாளிதழ் செய்திகளை மேய்ந்து கொண்டிருந்தார். நான் விசரி மாதிரி சொல்லிக் கொண்டிருக்கிறேன், நீங்கள் பேப்பர் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பெண்ணை பெற்ற பொறுப்பிருந்தால் இப்படி பொறுப்பில்லாமல் இருப்பீர்களே என மீண்டும் எரிச்சலுடன் கமலம் சொன்னாள். யார் நான் பொறுப்பில்லாத ஆளா? பொறுப்பில்லாமல் இருந்தால் பார்த்த 7 வரனும் சரிவராமல் போயும் இன்னும் பிள்ளைக்கு வரம் தேடி கொண்டிருப்பனே என நாளிதழிலிருந்து முகத்தை திருப்பிச் சொன்னார் பொன்னம்பலம். அதுக்கில்லை, இப்ப நேரம் 11 ஆகிவிட்டது. ஆனால் சதாசிவம் 10 மணிக்கு வாரன் என்று சொன்னவர். எங்கட அலுவலுக்கு நாங்கள் தானே தேடி போக வேணும் என எரிச்சல் தணிந்த குரலில் கமலம் சொன்னாள். எங்களால் கொடுக்கக்கூடிய சீதனத்தை பற்றி அவருக்கு தெரியும். அதுக்கு தக்க மாதிரி சம்பந்தம் வந்தால்தான் வாரன் என்று சொன்னவர். இல்லாட்டில் இன்றைக்கு வரமாட்டார் என கமலத்தின் பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு மீண்டும் நாளிதழில் செய்திகளை மேயத் தொடங்கினார். பொன்னம்பலம் இதுவரை பார்த்த வரன்கள் எல்லாம் சீதனத்தால் பொருத்தமின்றி கை நழுவி போனது. ஆண் பிள்ளைகளை பெற்ற திமிரில கல்யாணத்தை ஒரு வியாபாரம் ஆக்கிறியள். என்ன மாதிரி ஒரு பொம்பளை பிள்ளையை பெற்றிருந்தால் அதுக்கு கல்யாணம் செய்து வைக்கப்படும் பாட்டை நீங்களும் உணர்ந்திருப்பீர்கள் என ஒவ்வொரு சம்பந்தமும் கை நழுவி போன போது மாப்பிள்ளை வீட்டாரிடம் சொல்ல வேண்டும் போல் கமலத்திற்கு தோன்றும். ஆனால் மனதிற்குள் நினைத்து கொள்வதுடன் நிறுத்தி கொள்வாள். கமலம், இங்க வாருமன் என்ற பொன்னம்பலத்தின் குரல் கேட்டு வெளியே வந்தாள் கமலம். சதாசிவம் முகத்தில் வடிந்து கொண்டிருந்த வியர்வை துளிகளை தனது துவாய்த்துண்டால் துடைத்து கொண்டிருந்தார். என்ன சதாசிவம், ஏதாவது நல்ல செய்தியோடு வந்திருக்கிறீர்களோ என்றவாறு கமலம் அருகில் வந்து அமர்ந்து கொண்டாள். நல்ல செய்தி இருந்தால் தானே வாரன் என்று சொன்ன நான் என்ற சதாசிவம், உங்களால் கொடுக்கக்கூடிய சீதனத்துக்கு ஒரு சம்பந்தத்தை பிடிச்சிருக்கிறேன். இதை விட்டால் வேற நல்ல சம்பந்தம் தேடுவது கஷ்டமாகத்தான் இருக்கும் என தொடர்ந்து சொன்னார் சதாசிவம். தங்களால் கொடுக்கக்கூடிய சீதனத்துக்கு பொருத்தமான சம்பந்தம் கிடைத்த சந்தோஷத்தில் ஆவலை அடக்க முடியாத கமலம், படியன் என்ன வேலை செய்யுது என்றாள். படியன் டவுனில் பலசரகு கடை வச்சு நல்லா உழைக்குது. குடிவரி இல்லாத அருமையான படியன். அப்படி ஒரு படியனை மாப்பிள்ளையா நீங்கள் அடைகிறதுக்கு கொடுத்து வச்சிருக்க வேணும் என சதாசிவம் மாப்பிள்ளை பற்றி புகழ்ந்து கொண்டிருந்தார். அவரது புகழ்ச்சி 100% உண்மையாகத்தான் இருந்தது. எதிர்பார்த்த சீதனத்துக்குள் நல்ல உழைப்பாளி மாப்பிள்ளை கிடைக்கும் போது சந்தோஷப்படாதவர்கள் இருக்காமல் போக மாட்டார்கள். அவர்களது உரையாடல்கள் சந்தோஷம் கலந்ததாக மாப்பிள்ளை பற்றியும் மாப்பிள்ளை குடும்பத்தை பற்றியும் நகர்ந்து கொண்டிருந்தது. உரையாடலின் இடையில், படியன் இதுவரைக்கும் படிச்சிருக்குது என கமலம் கேட்டாள். படியன் நோயல் வர படிச்சிருக்குதாம், ஆனால் ஓயல் சோதனை எடுக்க இல்லை என சதாசிவம் சொன்னதும் இதுவரை கமலத்தின் முகத்தில் மின்னிக் கொண்டிருந்த சந்தோஷ மின்னல்கள் மாயமாக மறைந்து போயின.
அப்ப இந்த சம்பந்தமும் சரி வராது என்று கமலம் சொன்னதும் அதிர்ந்து போன சதாசிவம், நீங்கள் கொடுக்கிற சீதனத்துக்குத்தானே இந்த சம்பந்தத்தை பேசி முடிச்சிருக்கிறேன், பிறகு ஏன் இப்படி சொல்லுகிறாய் கமலம்? ஆச்சரியத்துடன் கேட்டார். சீதனம் குறைவண்டா போல மாப்பிள்ளையின் படிப்பு பிள்ளையின் அளவுக்கு இல்லாவிட்டால் என்னண்டு இதுக்கு நாங்கள் சம்மதிக்கிறது என்ற கமலம் தொடர்ந்தாள். பிள்ளை ஏஎல் வர படித்ததோட கம்ப்யூட்டரும் படிச்சிருக்குது. அதை வச்சுக்கொண்டு எப்படியும் பிள்ளை ஒரு உத்தியோகம் எடுக்கும். மாப்பிள்ளை படிக்காட்டில் பிள்ளைக்கு அவர் பொருத்தமில்லைத்தானே. இவ்வளவு நாளும் சீதனத்தால் கல்யாணம் தடைப்பட்டதென சொன்னவர்கள் ஒரு வகையில் சீதனம் உருவாவதற்கு காரணமாக இருப்பதை நினைத்த சதாசிவத்திற்கு சிரிப்பதா அழுவதா என தெரியவில்லை. போலி கௌரவங்களே சீதனத்தின் ஆக்கிரமிப்புக்கு காரணம் என்பதை உணராதவர்களுடன் மேலும் கதைப்பதில் பயனில்லை என புரிந்த சதாசிவம் விடைபெற்று கொண்டு வெளியே வந்தார்.